இந்த வாரம் இந்த பிள்ளைகளுக்கு லீவ் இருக்கும்ல, சனி ஞாயிறு தோட்டத்துக்கு கூப்பிட்டு வந்துடணும். கொஞ்சம் நல்ல ஓலையா இருக்கிறத தட்டிக்கு எடுக்கிறத மட்டும் தட்டிக்கு எடுத்துட்டு மீதி ஓலையை ஈக்கு வார வாந்தி எடுக்க முடியாத எடுக்கணும். மீதி ஓலையெல்லாம் அப்படியே போட்டு கொளுத்தி விட்டுறணும். கொளுத்தி விட்டுட்டான்னா கொஞ்சம் தோட்டம் நீட்டாயிரும். அப்பதான் செத்த சவருன்னு எதுவும் கிடக்காம கிடக்கும். இல்லைன்னா பாம்பு பூச்சி பட்டன்னு எல்லாம் சேர்ந்துக்கிடும். வேற எங்கனாலும் பயமாக தான் இருக்கும். எச்சு பாலா, நீங்க சொன்ன மாதிரி ஓலையெல்லாம் குட்டி போட்டாச்சு. உங்க மேக்க கிடந்த ஓலையெல்லாம் எடுத்து போட்டீங்களா? கிழக்க மேற்கெல்லாம் நான் எடுத்தாச்சு. தெற்க வடக்கெல்லாம் பெரிய பொண்ணு எடுக்க போயிருக்கா. கடந்த தேங்காவையும் ஒன்று ஒன்றா கடந்ததையும் பறக்கி போட்டு வச்சிருக்கேன். போகும்போது அப்படி தேங்காவையும் எனக்கு தந்துடணும்னு சொல்லிட்டேன் அம்மா. அவளத்தையும் உனக்கு தந்துட்டு அப்புறம் நான் கறிக்கு என்ன பண்ணுவேன்? சரி, நீங்க நாளும் எடுத்துக்கிடுங்க, மீதியை சாக்கு எடுத்துட்டு வந்து நான் அள்ளிக்கிடுங்க. இது நல்ல கதையா இருக்க. தோட்டத்து கறிக்கு இவ நாலு தருவாளாம், மீதியை இவ அள்ளிட்டு போவாளாம். அவளத்தையும் கூட்டி எடுத்து போட்டிருக்கோம்ல. இதுக்கு நீங்க வேலைக்கு சம்பளம் ஏழு வச்சாலும் நீங்க இன்னைக்கு எப்படியும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அம்மா இவ்வளவு வேலை செஞ்சதுக்கு. அதுக்குதான் நான் அந்த தேங்காவை கேட்கேன் கூலியா. ஏ எப்பா என்ன விவரமா இருக்கா இவ. தோட்டத்துக்கு வரும்போது என்னெல்லாம் சொன்னா, நீங்க எவ்வளவு வேலை கொடுத்தாலும் செய்ய நாலு தேங்காய் மட்டும் தாங்கண்ணா. இப்ப எல்லா வேலையும் செஞ்சதுக்கு கூலி தாங்கங்க. உனியே தோட்டத்துக்கே கூட்டு வந்துருக்க கூடாதுல. சரி அம்மா, ஒரு பத்து தேங்காய் மட்டும் தாங்க. அப்போ சாக்கு கிடக்கும்ல ஒரு கோணியில போட்டு எடுத்துட்டு போற அளவுக்கு தாங்க. மீதியை நீங்களே வச்சுக்கிடுங்க. எடுத்துக்க எடுத்துக்க, ஒரு சாக்குல எவ்வளவு அள்ள முடியுமோ அவ்வளோத்தையும் அள்ளிட்டு போ. ஆ, இது பெரிய மனுஷிக்கு அழகு. இதுக்கு பிள்ளைகள் லீவ்ல கிடக்கும் போது அதுவளை கூட்டிட்டு வந்தே நான் அவ்வளோ வேலையும் பார்த்துருந்துருப்பேன். நான் செய்யன் செய்யன் காலன்னு சரி செஞ்சுட்டு போட்டுன்னு விட்டா இப்போ என்னென்னலாம் வாய் பேசியா. உங்க பிள்ளைகள் தானே நல்லா செய்வாளுவே. இப்பதான் அவ்வளோ ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்காளுவல. தோட்டத்துக்கு தான் வராண்டேன்னு தானே சொல்லி அழுவ. படிக்க வேண்டியிருக்கு, எழுத வேண்டியிருக்குன்னு வீட்டில் கிடந்து டிவி பார்க்காளுவேன்னு நீங்க தான் சொல்றீங்க. அவ்வளோ வந்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு செஞ்சிருக்காண்டாளுவே. இவ்வளோ சீக்கிரமா நாங்க இன்னைக்கு வேலையை முடிச்சிருக்கோம். நான் முடிச்சிட்டேன், பெரிய பொண்ணு என்ன முடிக்கலன்னு நினைக்கேன். அவ்வளோதான் ஆளை காணும்.
எல்லாம் உமா குந்தாணி ஓலைய பறக்காம என்னெல்லாம் இங்க வந்து உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கா?
அவதான் எல்லாத்தையும் பறக்கி போட்டுட்டாலாமே.
ஆ கிழிச்சா ஓலையெல்லாம் என்ன அங்கே அந்த ஆள கிடக்கு. அவ தேங்காவை மட்டும் பறக்கிட்டு நாலு ஓலையை பறக்கி போட்டு பறக்கிட்டேன்னு ஏமாத்திட்டு திரியா.
ஆஹா, அந்த பெரிய பொண்ணு கண்டுபிடிச்சிட்டாளே, சுச்சபத்தை கண்டுபிடிச்சிட்டாளே. அவ நான் எல்லாத்தையும் பறக்கி போட்டுட்டேன், பெரிய பொண்ணு தான் இன்னும் ஒன்றும் பறக்கல. அவ என்ன கிடக்கான்னா?
ஆ நல்லா சொல்லுவா. நான் ஒரு சின்ன ஓலையா இருந்தாலும் சரி லெச்சுக்கு ஈக்குக்கு ஆவுன்னு எடுத்துக்கொண்டு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன் பறக்கி பறக்கி. இவ தேங்காவை மட்டும் பறக்கி போட்டுட்டு ஓலையெல்லாம் அந்த ஆள போட்டுட்டு வாரா. ஏன்டி அதை இழுத்து போடுன்னா? அதெல்லாம் தெரியாது லட்சுக்கு. நம்ம இப்போ பாதி பறக்கி போட்டால் போதும், மீதி நாளைக்கு அடுத்த நாள் பார்த்தோன்னா காற்றுல விழுந்துருக்குன்னு நினச்சிக்கிடும். அதனால நம்ம போடியதை மட்டும் போடுவோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு வந்து இங்கே உட்கார்ந்துருக்கா.
ஏன்னா அப்படியா? ஐயா லட்சு, நீங்க என்ன ஒரே நல்லையுமே அவ்வளோத்தையும் வார போறிய? கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப எடுத்து தானே வாருவீங்க. நீங்க வாரும்போது அப்புறம் பரவு வேணா வந்து அங்கே எடுத்து போட்டுக்கிடியோ. எதுக்கு தினமும் ஒரு நாலு ஓலையை பறக்கி போட்டுட்டு பத்து தேங்காய் தாங்கன்னு முட முடையா தேங்காய் வலிட்டு போறதுக்கா? ஐயா அப்படி சொல்லாதீங்க லட்சு, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். அப்பா பெரிய பொண்ணு சொல்றது பொய்யாங்க.
பொய்ன்னு மட்டும் சொல்லட்டுமே, நாக்கு அப்படியே அறுத்து புடியா அறுத்தவளை இப்போ.
சரி லட்சு, நான் வேணா தேங்காவே எடுக்கல போதுமா, நாளைக்கு வேணாலும் வந்து உங்களுக்கு ஓலையை பறக்கி போடியே. எனக்கு லேசா பசிக்க மாதிரி இருந்தது, அதனாலதான் சரின்னு வந்து உட்கார்ந்துட்டேன். ஏழா நானும் ஓலையை பறக்கி போடியதுக்கு முன்னாடி பசிச்சுட்டாக்கா. வீட்டுல சாப்பிட்டுட்டு தானே வந்தா? கொஞ்சோட தானக்கா உங்க வீட்டுல கொஞ்சம் குழம்பு டேஸ்ட் பண்ணியேன்னு கொஞ்சோட தானே சாப்பிட்டேன், அதான் உடனே பசிச்சுட்டு போல இருக்கு. இப்ப எங்க வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வாளியில சோறு இருக்கும், வேணா அதை ஊத்தி என்ன சாப்பிடு, கொஞ்சம் குழம்பு இருக்கும் ஊத்தி சாப்பிடு போ. கருவாட்டு கறியில குழம்பு சோறு என்ன இருக்கு? ஆமா, அவருக்கு போட்டு கொடுத்துட்டு கொஞ்சோட மிச்சம் இருந்துச்சு, அது வாளியில தான் கிடக்கு, வேணா போய் சாப்பிடு.
இவ அதுக்கு தான் அடி போட்டு வந்திருப்பா, சரியான கள்ளி.
இருங்க கடை எடுத்துட்டு ஓடி வந்துடுறேன். அங்கே அந்த கொய்யா மரத்துக்கிட்ட தானே இருக்கு? ஆமா ஆமா, கட்டில் மேல தூக்கி வச்சிருக்கேன், வேற கீழே எறும்பு கிரும்பு வந்துடும்னு. ஆ அந்தா போய் எடுத்துட்டு வரேன்.
எக்க இவ வேணும்னேதாக்க அப்படி பண்ணியா? நீங்களும் அவளை எப்படிதான் அப்படி நம்புறீங்களோ தெரியல.
சரில விட்டு பாம்போல கேக்கா, அப்புறம் மனசுக்கு சங்கடமா இருக்குல்ல. என் முக சின்னவளும் இப்படிதான் பண்ணுவா. தோட்டத்துல ஏதாவது திங்க ஆசைப்பட்டுக்கிட்டு வந்து தோட்ட வீட்டுல வச்சு அப்பதான் தின்னுட்டுங்க வந்திருப்பா. வந்ததும் பசிக்கிற மாதிரி இருக்கும்பா. அவளை மாதிரி தான் இருக்கா, வேற என்ன பண்ண?
அவ அதுக்கு தான் உங்ககிட்ட பம்போல மூஞ்ச வச்சுக்கிட்டு நடிக்கா, நீங்களும் உடனே போய் எடுத்து தின்னுட்டிய.
சரி சரி தின்னுட்டு போறா, வேற மீதி சோற வீட்டுக்கு போறதுக்குள்ள வியாத்துரும்.
எக்க ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு நாள் தோட்டத்துல நம்ம எல்லாம் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம். என்னக்கு?
ஓயாம மழை வந்துட்டு அடக்கு, எப்ப மழை வர என்னன்னு தெரியாது. தோட்டத்துல எங்க சமைக்க? வேற ஓலைகளை எல்லாம் ஈரமா தான் இருக்கு, எனக்கே பயமா இருக்கு. கொடுக்கம் கிடக்க சேராகிற ஏதோ மடிக்குள்ள பூந்துருமோன்னு நானே பயந்து பயந்து உட்கார்ந்து ஈக்கு வந்துகிட்டு இருக்கேன். காஞ்ச ஓலையை மட்டும் எடுத்து.
ஆமாக்கா, நானும் இழுக்கும் போது பார்த்து பார்த்து கவனமாக தான் இழுத்தேன். கொஞ்சம் பயந்தான், மழை வந்துட்டு ஈரத்துக்கு எதையாவது உள்ளே இருக்குமோன்னு. இது வரைக்கும் என் கண்ணில் எதுவும் படலை, ஏதாவது இருந்தாலும் இருந்திருக்கும். ஆனால் ரெண்டு தட்டு தட்டி இழு இழுன்னு இழுத்து தான் கொண்டு வந்து போட்டிருக்கேன்.
இருந்தா பாம்பு கிம்பு எதுவும் தான் இருக்கும், அதுக்கு தான் பயம். அதுக்கு தான் சீக்கிரம் இந்த ஓலையை வேணுங்க ஓலையை எடுத்துட்டு வேண்டாங்க ஓலையை சீக்கிரம் கொளுத்தி விட்டுருணுங்க. அது இல்லைன்னா ஏதாவது சேர்ந்துரும் பத்துக்க. வேற இந்த பிள்ளைகளை வேற தோட்டத்துக்கு கூட்டு வருவோம், போவோம், வருவோம், இருப்போம். வேற ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்ண?
ஆமாக்கா, கொஞ்சம் பயந்தான். சரி, மழை வரலன்னா ஒரு நாள் எல்லாரும் வந்து சமைப்போம். எனக்கு பிள்ளைகளுக்கு லீவ் விட்டப்புறம்.
ஏனுமே லீவு எங்க விட, டிசம்பர்ல தானே விடுவான். அப்பெல்லாம் நல்ல புயலும் காத்து மழைன்னு ஏதாவது ஒண்ணு வந்துட்டு அடக்கம். எங்க போய் செய்ய பாப்போம் பாப்போம்.
சரி, நமக்கு எப்போ நேரம் கூடி வருதோ அப்போ செய்வோம்.
ஏக்கா வாளியோட தூக்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் சோறு இருந்து கொஞ்சம் கறி இருந்து அதனால சோத்தை கறி வாளிக்குள்ள போட்டு வரசி எடுத்துட்டு வந்துட்டேன். ஆ சாப்பிடு சாப்பிடு. முன்னாடி எல்லாம் இங்க அரிசி பருப்பு எல்லாம் எடுத்து போட்ட திருப்பி எல்லாம் இப்ப ஒண்ணும் வைக்கவில்லை எங்க.
ஆமா, என் வீட்டுக்காரர் கிளாச்சிட்டு நடக்கும்போது அவர் சோறு பங்கி தின்ட்டு நடப்பார்ல, அப்ப எல்லாம் வாங்கி போட்டிருந்துச்சு. இப்ப அங்க சாப்புக்குள்ள எல்லா சாமானும் கிடக்கும், அரிசி பருப்பு கிடக்கான்னு தெரியல. இப்ப எதுவும் பெருசா வாங்கி போடலல்ல, அதனால சும்மா ஒன்று ரெண்டு டப்பால என்னத்தையாவது கிடக்குமா இருக்கும். ஏன்னா சாமான் சட்டையெல்லாம் வாங்கி போட்டா இன்னைக்கு தான் செய்யலாம். இப்பதான் பெரிய பொண்ணு அதான் சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆமா ஆமா, ஒரு நாள் செய்வோம். என்னக்கா? M M M M M M M. கறியெல்லாம் நல்லா இருக்குக்கு. இதுக்கு ஒரு அவிச்ச முட்டை இருந்துன்னு வைங்களேன், இன்னும் தூக்கலா இருந்திருக்கும்.
ம் உனக்கெல்லாம் சோறு பொடியதே பெருசு, இதில் வேற அவிச்ச முட்டை வேணுமாக்கா? அவிச்ச முட்டை
ஆமா, முட்டை வீட்டுல இல்லாம இருந்து வாங்கல, மறந்து போச்சு. அதான் சும்மா அவரு கூட்டுக்கு கூட எதுவும் இல்லைன்னா கூட தின்றுவாரு கருவாட்டு கறினா. அதான் அவரை அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன். நேரம் ஆயிடுச்சுல்ல, அதான் இனிமேல் ராத்திரிக்கு வேணா ஒரு நாலு முட்டையை வாங்கி அவிச்சு போட்டு பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டியதுதான். சாயங்காலம் வந்ததை வேற அம்மா தேடுவானுவேன், போனதை வாங்கி அவிச்சு போடணும். ஆ சரிக்கு. ஏக்கு நீங்கள் கருவாட்டு கறியில் சின்ன வெங்காயம்லாம் நிறைய வெட்டி போட்டு நல்லா அந்த கருவாட்டை நல்லா ஒரு மாதிரி பொரியல் கணக்காக பண்ணுவீல்ல, அந்த மாதிரி பிறகு பண்ணி தருவீங்களாக்கு? உங்கள் கைப்பக்குவமாயி வர மாட்டேக்கு பார்த்துக்கிடுங்க. எங்கள் மாமியாரை செஞ்சுதாங்கனாலும் அது ஒழுங்காக செய்ய மாட்டேங்குது, அது ஒரு இஷ்டத்துக்கு செய்யுது. அது நல்லா இல்லை, வாயில வைக்க அவளை எனக்கெல்லாம் என்னால வேற என்ன பண்ணுறது அப்படின்னு வேற தின்றுவேன். நீங்கள் சின்ன வெங்காயம் நிறைய வெட்டி போட்டு செய்வீங்களா, அந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு தாங்கக்கு. உங்ககிட்ட சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு அது ஒரு நல்ல டேஸ்ட் பிடிச்சி போச்சு. ஒரு நாள் செஞ்சு தாங்கக்கு.
உனக்கு தான் என்னத்தை தந்தாலும் பிடிக்குமே, அதான் வாசியில் எது தந்தாலும் உனக்கு பிடிக்கும்.
சும்மா இருல பெரிய பொண்ணு, நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் லட்சிக்கிட்ட. அதுவா கருவாட்டு பொரியலா? ஆ ஆ செஞ்சு தரேன் செஞ்சு தரேன். அது சின்ன வெங்காயம் கிடந்து உடைக்கிறதுக்கு இப்போ ஒரே சுவாம்பை பிடிக்க வந்துக்க, அதனாலதான் அது இப்போ நான் அடிக்கடி செய்யறது இல்லை. முன்னாடியெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தேன். ரசத்தை வச்சு விட்டு நல்லா வெங்காயத்தை போட்டு அதை செஞ்சால் நல்லா கூட்டுக்கு நல்லா தான் இருக்கும். அடிக்கடி முன்னாடி செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் இந்த வெங்காயம் உடைக்க சுவாம்பல் போட்டு இப்போ விட்டது. நான் என்ன நீங்கள் செய்யும்போது உடச்சி தரணும்னா சொல்லுங்கக்கா, நான் உடச்சி தரேன். எவ்வளோ வெங்காயம்னாலும் கண்டிப்பாக செஞ்சு தரேன். என்னக்கா? ஆ நீ வெங்காயத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துரு, கருவாடையை வாங்கிட்டு வந்துரு, வெங்காயத்தை உடச்சி தந்துரு, நான் செஞ்சு தந்துடுறேன்.
ஆ அப்படி சொல்லுங்க லட்சு. அவ என்ன வாசிலே மங்களம் பாடலான்னு பாப்பா.
எக்க சொல்லிட்டீங்களா? விடுங்க. கருவாடை அண்ணாச்சி கடையில் ஆட்டையை போட்டு வந்துடுவேன். பக்கத்து வீட்டில் சாந்தி அப்பப்போ வெங்காயம் நிறைய வாங்கி போட்டு அவன் மேலே காய போடுவா, அதில் ஆட்டையை போட்டு வந்துடுறேன். உடச்சி தர தானே, அதை நான் உடச்சிக்கிட்டியே, உடச்சி எப்படின்னா தந்துறியே, எனக்கு செஞ்சு தந்துருங்க.
அப்ப கூட பாருங்க லட்சு, ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரேன்னு சொல்றாளான்னு பாருங்க. அண்ணாச்சி கடையில இருந்து கருவாட்டை தூக்குவாளாம், வெங்காயத்தை சாந்தி வீட்டில் ஆட்டையை போடுவாளாம். இப்படி அவ்வளோத்தையும் களவாண்டு தின்னுக்கிட்டு திரிய அந்த களவாணி.
சும்மா இருளா பெரிய பொண்ணு, உனக்கு ஒன்றும் தெரியாது. அண்ணாச்சி கடையில கருவாடை ஆட்டையை போடுவோன்னா அவரு ரொம்ப நாள் ஆன கருவாடை வச்சிருப்பாரு. அந்த கருவாடை என்னன்னே மழைக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொன்னோன்னா அப்ப இனிமே அதுக்கு சூற தானே போடணும்னு தந்துருவாரு. அவர்கிட்ட பேசி ஆட்டையை போட்டு வருவேன். அதைத்தான் சொன்னேன், களவாண்டுட்டு வர மாட்டேன்.
அப்ப வெங்காயம்
சாந்திக்கிட்ட நாலு வெங்காயம் தானே உனக்கு நாளைக்கு வாங்கி தந்துடுறேன்னு கேட்பேன். அப்படியே ஒரு கால் கிலோ ஆட்டையை போட்டு வந்தா போதாதா? எம்மம்மா நீ பேசியதெல்லாம் கேட்டு எனக்கு புள்ள அரிச்சு போச்சு போ. உன்னையெல்லாம் வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடாமா. கேக்க சிக்கனமா வாழ கத்துக்கங்கக்க. நான் இப்படி சிக்கனம் பிடிச்சி அப்படி இப்படி பண்ணியதுனாலதான் அடுத்த வாரம் நான் நகை வாங்க போறேன். தங்க விலை இப்ப குறைஞ்சிக்கிட்டே வரதான். அதனால ஒரு எட்டு பவுனுக்கு போல ஒரு பெரிய செயின் வாங்க போறேன்.
என்னடா உமா சொல்லிய?
இது எப்ப எங்களா சேர்த்து வச்சிருந்தா அவ்வளோ காசு?
அட சேர்த்து வச்சிருந்தேன்னா நான் சேர்த்து வைக்கல. என் மாமியாருக்கு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ எல்ஐசியா என்னமோ போட்டு வச்சிருந்தேன். அது இப்ப முடியுதான். அதான் அந்த பணம் கைக்கு வர போகுதுன்னு சொன்னாரு என் வீட்டுக்காரு. அதனால அந்த பணத்தை எடுத்துட்டு கொண்டு போய் ஒரு பெரிய செயினா எடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஆமா, இது உன் மாமியாருக்கு தெரியுமா? அதுக்கு எங்க இதெல்லாம் தெரியும், அது மறந்து போயிருக்குமா இருக்கும். அதான் என் வீட்டுக்காரனே ஏதோ உங்க அம்மைக்கு ஞாபகமே படுத்திடாதீங்க, ஞாபகப்படுத்தினா அது கைக்கு கைக்கு காசு வந்ததை மொபைலுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு கொண்டுட்டு அங்கே ஓடிடும், அணக்கலாம வைங்க, என்னைக்கா இருந்தாலும் அது நமக்கு தான் வந்து சேரணும், நம்ம தானே காசை கட்டணும், அதனால நமக்கு வரட்டும்னு சொல்லியிருக்கேன். அவர் சரி சரின்னு மண்டையாட்டிக்கிட்டு இருக்காரு, சொல்ல மாட்டாருன்னு நினைக்கேன். அதனால கைக்கு காசு வந்ததை நகையா எடுத்துடணும். ஏன்னா கடைசி காலத்துல நாங்க தானே பார்க்கோம், அதனால அது எங்களுக்கு தானே சேரணும். என்னக்கு எப்படி வாயை விழுந்துகிட்டு இருக்கியே? இல்லலா, உன்னை சாதாரணமா நினைச்சிட்டேன், ஆனா நீ லேசுப்பட்டவல்லலா. ஐயா ஏன் ஏன் காசு கட்டியது நாங்க, அப்ப அது எங்களுக்கு தானே வந்து சேரணும். அது சரி. என்ன தங்க விலை குறையும் குறையும் வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கைக்கு காசு வந்துட்டுன்னா போய் குறைஞ்ச உடனே டபக்குன்னு போய் எடுத்துடணும். இனிமே ஏறுற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கப்படாது. உழைக்க தெரிஞ்சவளா நீ? நான் தான் ரெண்டு பிள்ளை என்னென்னு கட்டி கொடுப்போம்னா நகை யாரு யாருக்கு என்னென்னு வாங்க போறணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இப்படி சொல்லிட்டியே, உங்களுக்கு இவ்வளோ பெரிய தோட்டம் இருக்கு, உங்க மைனியார்ட்ட இருந்து அட்டைப்பட்ட தோட்டம் கிடக்கு, அதுலயே இருந்து வருமானம் வரும், அப்புறம் என்ன? நீங்களும் அப்பப்ப சீட்டு கீட்டு அப்படி இப்படின்னு போட்டு நகை தெரியாம கொள்ளாம எடுக்க தானே தெரிய. நாங்களாவது சொல்லிடுவோம், நீங்க சொல்லாம கொள்ளாமலே எடுக்கிய. நான் எங்கெல்லாம் எடுத்தேன் அந்த பிள்ளைகளுக்கு சிமிக்கி ஒரு செயின், ஒரு லாங்கு செயின், ஒத்த செயின், லாங்கு செயின், அப்புறம் ஒரு கொலுசு இதுதான் கிடக்கு. ரெண்டு பிள்ளைகளுக்கு வேற சேக்காண்டாமா, ஒரு பத்து பத்து மூணாவது போடண்டாமா. உங்க பிள்ளைகளெல்லாம் எவனும் ஒண்ணு வேண்டாம், பிள்ளை தந்தா போதன்னு கட்டிட்டு போவாங்க. நீங்க வருத்தப்படாதீங்க, இப்ப பொண்ணு கிடைக்கிறது தான் சிரமமா இருக்கு. ஆமா, இப்படி சொல்லி சொல்லி தான் மனசை தேத்திக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. பாப்போம், கடவுள் நம்ம தலையில என்ன எழுதியிருக்கான், பிள்ளைகளுக்கு எங்க போய் வாக்கப்படுறதுக்கு அதுகளுக்கு தலையில என்ன எழுதியிருக்குன்னு பார்ப்போம். நம்ம தான் ஒரு குடிகாரங்கிட்ட மாட்டிக்கிட்டு அவளத்தையும் கொடுத்து சீரழிஞ்சு போய் நிற்கும். அதுகளுக்காவது நல்ல இடமா அமையுமான்னு பார்ப்போம். ஏய் ஷாம்.
ஆ சொல்லு மச்சான், ஆர்டர் பண்ணிட்டியா?
ஆ ஆமால, நாளைக்கு அவ்வளோ தூரம் படத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கானுல, நம்மளும் போவோமா எப்படி?
படத்துக்கா? என்ன படத்துக்கு?
டியூடும் பைசனும் நினைக்கிறேன், இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் போகணும்னு சொல்லி பேசிட்டு இருந்தானுங்க.
அதுவா, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லடா, நான் வரல, நீங்க வேணா போயிட்டு வாங்க.
ஏழை ஆல்ரெடி பார்த்துட்டு வந்துட்டியா நீ?
இல்ல இல்ல போல போல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஏய் போலாண்டா, தீபாவளிக்கே போகலான்னு பிளான் பண்ணோம், அப்பையும் வரலன்ட்டேன். சரி இப்போ பசங்க எல்லாம் ஒன்றா காலேஜை கட் அடிச்சுட்டு போகலான்னு இருக்கானுங்க, அப்பயாவது வாடா போகலாம். வர வர நீ எங்கேயுமே வர மாட்டேங்கிற திரும்ப. முன்னாடியெல்லாம் நீ தான் ஃபர்ஸ்ட்டாக எல்லாமும் பிளான் போடுவ, இப்பெல்லாம் எங்கேயும் எதுக்குமே வர மாட்டேங்க. பாப்பா ஃபோனில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்க காட்டு.
டேய் சும்மா இருடா, போனெல்லாம் கேட்காத.
என்னன்னே தெரில, ஆளே மாறிட்ட போ. ஏண்டா எதுவும் பிள்ளையில ஏதோ மெசேஜ் பண்ணுதா? எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சு மறைச்சு பேசிட்டு இருக்கியா என்ன?
சீச்சி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மாஸ்டர் கூப்பிடாரு பாரு, வாங்கிட்டு வா, நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் சரிடா.
என்ன பூமாரி ஃபிங்கர் சிப்ஸ் வாங்கியிருக்க, பப்ஸ் வாங்கலையா? இல்ல, எனக்கு இன்னைக்கு அது சாப்பிடணும்னு தோணல, இதுதான் சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதான் இது வாங்கினேன். நான் பாஸ்தா சொல்லியிருக்கேன், வேணா அது வேணா சாப்பிட்றியா கொஞ்சம்? ஐயோ வேண்டாப்பா, எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. நம்ம வீட்டில் செய்யறது தான் ஒரு மாதிரி இருக்கும், இங்க வந்து சாப்பிட்டா இங்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். வெளியிலலாம் சாப்பிட்றது ம் வெளியில சாப்பிட்றது இன்னும் எனக்கு மோசமா இருக்கும். அதுக்கு வீட்டில் செய்யறதே தேவையில்லான்னு தோணும். சரி விடு, நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். அம்மா எல்லாரும் படத்துக்கு போனோம்னு சொன்னாங்களே, நீ யோசிச்சு சொல்றேன்னு சொன்னியே, என்ன யோசிச்சிருக்க? ஐயோ நான் வரலப்பா, அதுவும் கிளாஸை கட் அடிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்ப புமார் ஏன் இப்படி பண்ற? வாவே, இந்த மாதிரிலாம் வேற நம்ம எப்பதான் என்ஜாய் பண்றது? வீட்டுல எல்லாம் கூட்டு போவாங்கன்னா அவங்க ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா எப்பனாதான் அதான் சண்டை கிண்டை போட்டு நம்மள கூட்டு போவாங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இப்படி காலேஜ் லைஃப் என்ஜாய் பண்ணணும் பே, வாப போவோம். ஐயோ எங்க சதீஷ் பார்த்தா திட்டுவான்ப்பா. ஐயா அந்த நாயை கட்டடிச்சிட்டு முத வேலையா படத்துக்கு தான் போவோம். அவனும் தானே கட்டடிச்சிட்டு போவோம், அதனால மாட்டி விட மாட்டான்பா. வா. இல்ல பச்சோனி நான் வரல. எப்ப டியூட்டுக்கு போவோம் பே, சூப்பரா இருக்கும். எனக்கு அவன் படம்னா ரொம்ப பிடிக்கும், நல்லா ஜாலியா இருக்கும் பே, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதுக்கு தான் கூப்பிடுறேன். நம்ம வீட்டுல பார்க்கறதோட அங்க போய் பார்த்தோம், தியேட்டர்ல போய் பார்க்கும்போது நல்லா இருக்கும் பே. இப்ப எனக்கு பயந்துகிட்டே படம் பார்க்கறதுக்கெல்லாம் பிடிக்காது பே. நல்லா ஜாலியா வீட்டுல எல்லாரோட போறோமா, அதனால ஜாலியா என்ஜாய் பண்ணி பாக்குறோமா, அப்பதான் படத்துக்கு போகலாம். இப்படி பயந்துகிட்டே அங்க போய் பார்க்கறதுக்கு பார்க்காமலே இருக்கலாம் பே. நீ ஏன் அதை பத்தி யோசிக்கா? ரெண்டு மணி நேரம் படம், யாரை பத்தி எதை பத்தி யோசிக்காம நல்லா ஜாலியா போய் என்ஜாய் பண்ணிட்டு பார்த்துட்டு சந்தோஷமா வரணும் பே. பாபா போவோம். இப்ப உங்க சந்தியாக்கு தெரிஞ்சா மாட்டி விட மாட்டாளா வீட்டுல? அவ வாயை நான் ஏதாவது சொல்லி கட்டி போட்டுருவேன், அதனால நீ பயப்படாத. அவளை எங்க அம்மா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுவா. சோனிக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கா, அவ கொஞ்சம் மார்க் கம்மியா எடுத்துட்டாளா, அதனால வர சொல்லியிருக்காங்களா, அதனால போய் ஸ்கூல்ல போய் படிக்க போறா அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுவா. அப்புறம் நானும் வந்துட்டேன்னா நானும் மாட்டிக்கிடுவேன். எங்க அம்மாவும் அப்ப நீ கம்மி மார்க்கான்னு கேட்பாவல. ஆமா ஒரு படத்துல கம்மியா எடுத்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளி. ஐயோ வேண்டாவ சோனி, நான் வரல, நீ வேணா போயிட்டு வா. இப்ப நீ வராம எனக்கு போறதுக்கு பிடிக்காதுவே, நீ வந்தாதான் நல்லா இருக்கும்.
என்ன செகண்ட் இயர் பசங்களும் படத்துக்கு போறாங்களா? இந்த பிள்ளைகளும் கட் அடிச்சுட்டு போகுதா? சரியா போச்சு. யாரெல்லாம் போறாங்க என்னன்னு தெரியலையே, டீட்டெயில் கேட்கணுமே. பாப்பா இதை வந்து வாங்கிக்க.
அந்த வாரேண்ணா. இப்ப கண்டிப்பா நம்ம போறோம்னு சொல்லிட்டேன் அம்மா. ஐயோ இவ ஒருத்தி நம்மள பஞ்சாயத்துல இழுத்து விடாம விடமுண்டா போல இருக்க.
டேய் அப்பவே என்னமோ சொன்னல.
நான் என்ன சொன்னேன்? ஒண்ணுமே சொல்லலையே.
இல்ல ஏதோ படத்துக்குன்னு சொன்னல.
அதான் நீ வரலன்ட்டல, அந்த பிளான் கேன்சல்டு விடு.
இல்ல இல்ல நான் படத்துக்கு வரலன்னு சொல்லல, நீ ரொம்ப கெஞ்சி வேற கூப்பிட்டியா, அதனால சரி போலான்னு முடிவு பண்ணிருக்கேன். ஆமா யார் யாரெல்லாம் போறாங்க?
தெரியல, பசங்கெல்லாம் பேசிட்டாங்க. என்ன படத்துக்கு ரெண்டு படத்துல எது மெஜாரிட்டியா அவ்வளோன்னு சொல்றானுங்களோ அதுக்கு போலான்னுகிட்டு இருந்தானுங்க.
ஏய் பசங்களை அப்ப டியூர் படத்துக்கு கிளப்பு போலாம். தியேட்டர் நம்ம வழக்கமா போறது தானே?
ஆமா ஆமா அதான்.
நம்ம காலேஜ்ல இருந்து வேற யாரெல்லாம் போறா?
அது தெரியல, நிறைய டிபார்ட்மெண்ட் போறாங்க. மழை வேற அப்பப்ப பெஞ்சிட்டாடாக்கா காலேஜ் வச்சு கொள்றாங்க, அதனால அப்படியே படத்துக்கு போலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. சனிக்கிழமை வேற ஸ்கூல்ல காலேஜ் வச்சு கொள்ளுவாங்க, அதுக்கு இங்க வரதா சொல்லிட்டு அப்படியே படத்துக்கு போயிடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓ சரி சரி.
என்ன திடீர்னு மனசு இந்த மனசு மாற்றைய?
இல்ல சும்மாதான். இந்த வாயாடி கிளாஸை கட்டடிச்சுட்டு எல்லாம் படத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாளா?
டேய் ஷாம், இந்த புள்ள போட்டோ நம்ம காலேஜ் தானே?
என்ன போட்டோ? ஒண்ணும் இல்லையே.
எல எல சாம், போய் சொல்லாத மச்சான். இப்போ நீ உன் போட்டோவை நீ ஒரு போட்டோ பார்த்த, அந்த போட்டோல இருக்க பிள்ளை நம்ம காலேஜ்ல. நான் இப்போ கூட கேண்டீன்ல பார்த்தேன் அந்த பிள்ளைய. இரு கூப்பிடுறேன் அந்த பிள்ளைய. இங்க தானே நினைச்ச அந்த பிள்ளை? அஹ் அண்ணா அண்ணா அந்த பிள்ளை தான் நினைக்கிறேன். ஏல ஏல அதானே அந்த பிள்ளை தானே?
டே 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 சும்மா இரு, எதுவும் பண்ணிட்டு இருக்காத தேவையில்லாம. அது அந்த பிள்ளைலாம் கிடையாது, இது வேற, என் சொந்தக்கார பொண்ணு.
டேய் இதே கிராப் மட்டும் நம்ம காலேஜ்ல அந்த பிள்ளைய பார்த்துருக்கலாம். அதே பிள்ளை மாதிரி தானே இருந்து. போனை காட்டு பாப்போம்.
டேய் சொன்ன கேள, அந்த பிள்ளை எல்லாம் வாயை மூடிக்கிட்டு வேலையை பாரு. மண்டை கிட்ட எல்லாம் ஓட்டையாயிரும். சாப்பிட வந்த வேலையை பாரு.
என்ன இவன் இப்படி சொல்றான்? அந்த பிள்ளை தானே இந்த பிள்ளை, போன்ல இருக்க பிள்ளை இதே மாதிரி தானே இருந்தது.